ஆதி காலத்துல இந்த விடத்தகுளம் புதூர்ல நம்ம பாட்டன் பூட்டன் காலத்துல நம்மளுக்காக உருவாக்கின அந்த தெய்வம் எல்லாம் துடியா இருக்கா. சாமி ஆட குடும்பங்கள்லாம் ஆதி காலத்துல நம்ம எப்படி ஆழ்ந்தா எப்படி சாமி இறங்குச்சு அதெல்லாம் மனசுல நினைச்சு ஆடணும். தயவு செய்து சாமி ஆடும் போது யாரையும் பிடிக்காதீங்க. அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்தக்கால சப்பானி ஒரு கால நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் கள்ளிசேரி காளி முனி ஐயா. 600 வருஷம் உனக்கு சீமக்கருவ உடம்பரம் தான் படுக்க. கொஞ்ச நேரத்துல இங்க இந்த மந்தையம்மனை கூட்டிட்டு வரப்போது சார் போச்சே கோய். Hello hello.
Sethupathi நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. என் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார மறக்காத நார நார இன்னைக்கு நார பறக்க முடியலடா. ஆனா ஒரு மழை இல்ல ரெண்டு மழை இல்ல, உனக்கு 48 மட பாசனம்மா. 48 மடையே அங்க கலுங்கு உடைச்சு போகுதப்போ. 48 மடைய விட்டு கொஞ்ச நேரம் விடத்தகுளம் புதுல இருக்கக்கூடிய மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில எந்திரி. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில இந்த விடத்தகுளம் புதூர்ல குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பரப்ப நல்லா பெரங்கோடி பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போற. இங்க இருக்கும் பெரிய மனுஷன் அல்ல எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன மம்மாண்டு போயிருமுன்னு அப்ப நடத்த குளம் புதூர் நட 12 வருஷம் பாராமடையிலே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைய வளர்க்க போறேன். கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப விடத்தகுளம் புதூர்ல ஊருல தலைமை எனக்கு சாமி இறக்கி அப்படி குலுக்கி ஆடையில கிழக்க விடத்தகுளம் புதூர்ல குமுறுதுடா மேகமல்லா. அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. இன்னைக்கு விடத்தகுளம் புதூர்ல சுருட்டு வாட அடிக்குதப்போ. 1000 பாட்டு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு 3000 பாட்டு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. நீ படுத்திருந்தது மதுரை கருப்பாயூரணி, உன் கருப்பாயுரணிய விட்டு உன் தங்கச்சி மத்தையத்தாவை கூட்டிக்கிட்டுடா என் பொல்லாத பாண்டி முனி எந்திரி கள்ளிசேரி நல்ல அம்மாயா, நான் பிறந்த கள்ளிசேரி நல்ல அம்மாயா, என் பொல்லாத உடமாராமா, உடமரத்துக்கு கீழே உனக்கு கட்டணம் கிடையாது. உனக்கு 600 வருஷமா உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுகடா. அந்த உடமரத்து உள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாது. வீரம் பத்தல உள்ள சாமிக்கு வீரம் பத்தலடா. என் கள்ளிசேரி காளி முனி ஐயா, உன் ஊத்தாங்கலைய விட்டு கொஞ்ச நேரம் நடத்த குளம் எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, நல்ல இங்கே வீசருவா அங்கே வீசரு.
வெள்ளி நல்ல புடியருவா என் புடியருவா என் விளையாடும் என் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, கருப்பு ஓடி வாரா, கருப்பு ஆடி வாரா.
ஆளுயர வீச்சருவா கருப்பே வீச்சருவா, புடியருவா என் புடியருவா.
இறங்கி வாரா கருப்பு, இறங்கி வா சக்தி கருப்பு ஆடி வாரா.
வீரம் பத்தல இல்ல வீரம் பத்தல, ஒத்த காலை சப்பானி ஒரு காலை நொண்டியதே.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா ஒரு காலு
நான் கூப்பிட்டது கேட்கலையா? என் மங்கையாத்தா கொஞ்ச நேரம் என் இங்க இருப்பு நீ இங்க
சாமி இருக்கு. எல்லா ஊர்லயும் சாமி வந்துடாது. ஏன்னா சாமி அப்படிங்கிற நானும் சாதாரண கிடையாது. நாங்க பரம்பரை போடாங்கி சாமி ஆடும் போது நிப்பாட்டு வையின்னு சொன்னா என்ன கண்டன லாரியா சொல்லாது.
ரசிகர்கள் அமைதியாக உட்கார்ந்து வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறது. உட்காருப்பா, கமிட்டி கொஞ்சம் சொல்லுங்கப்பா. சிவன் பிரதர் சொல்லுங்கப்பா, உட்காருங்க எல்லாரும் கொஞ்சம் கீழே உட்காருங்க, உட்காருங்க, கீழே கீழே உட்கார்ந்து பாருங்க.
ஆலத்தாவுலம் மணிகண்டன் பச்சைக்கரன் அண்ணன் ராமரன் சார்பாக ரூபாய் 101 அம்பளிப்படுத்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
MKR அன்பாலயத்திற்கு அன்பளிப்பு அளித்தவர்கள் பி வேல்முருகன் DMK கிளை செயலாளர் விவசாய அணி அமைப்பாளர் ரூபாய் 501.
அமைதியா உட்காருங்க.
ஆர் சூர்யா என்ற செல்வம் TNEB ரூபாய் 100. பார்த்திபனூர் கிராமம் அருங்குளம் எம் தமிழழகன் ரூபாய் 100. அகத்தாளம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி நாகவள்ளி சீனிவாசன் ரூபாய் 500. விடத்தக்குளம் குமார் தீபக் ரூபாய் 101.
MKR அன்பாலயத்துக்காக அம்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த மாயா மாயா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
மாமாவ பாட்டு பூச்சூடரி மைனாவ போல மொழி பேசடி மாப்பிள்ளையானின் உள்நாளடி மகராட்சி கொஞ்சம் கண்ணாடடி அம்மாடியோ வெக்கம் என்ன அம்மாடியோ வெக்கம் என்ன நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ ஆடடி நதியினில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு அறிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியினில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ குலுங்க குலுங்க ஆடடியோ.
பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் உடையனம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய என்ன விநாயகர் அன்பாலயத்துக்காக மங்கள விநாயகர் கபடி குழு சார்பாக அம்பளிப்படுத்த புறம்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ராஜா பிரியன் ரேடியோஸ் பி புதூர், உரிமையாளர் பி குருசாமி. ராஜா பிரியன் பாட்ட போடு.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.